இப்போ வந்து நம்ம வந்து வகைகள் பார்க்க போகிறோம். இலக்கணம் வந்து 5 வகைப்படும். முதல் எழுத்து வந்து 30, சார்பெழுத்து மொத்தம் 10, சுற்றெழுத்து வந்து 3 வகைப்படும். இலக்கண வகை சொற்கள் 4, பெயர்ச்சொல் வந்து 6 வகைப்படும். வேற்றுமை உருபு 8 வகைப்படும். போலினா 3, இடம் வந்து 3 வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்க்கை. சுவை வந்து 6 வகைப்படும். மெய்ப்பாடு 8, பதம் 2, பகாப்பதம் 4, உறுதி பொருள் மொத்தம் 4, தொகைநிலை தொடர் மொத்தம் 6, தொகாநிலை தொடர் 9. பருவங்கள், மலரோட பருவங்கள் மொத்தம் 7. புணர்ச்சி வந்து 2 வகைப்படும். விகார புணர்ச்சி 3 வகைப்படும். செய்யுளோட உறுப்பு மொத்தம் 6. பாவகை 4 வகைப்படும். அசை வந்து 2, அளபடை வந்து 2 வகைப்படும். உயிரளபடை 3 வகைப்படும். ஆகுபெயர் மொத்தம் 16, வழுநிலை மொத்தம் 7. அடுத்து பொருள்கோள் மொத்தம் 8 வகைப்படும். தலை வந்து 7 வகைப்படும். அடி வந்து 5 வகைப்படும். தொடை வந்து 8, மோனை 7 வகைப்படும். மொழிகள் மொத்தம் 3 வகைப்படும். வினா 6 வகைப்படும். விடை மொத்தம் 8 வகைப்படும். புறந்தணிகள் 12, வெண்பா வந்து 4 வகைப்படும். ஆசிரியப்பா வந்து 4 வகைப்படும். தொழிற்பெயர் மொத்தம் 2 வகைப்படும்.